நம்ம LIJIN KANYAKUMARI Defence Academy என்னென்ன கிளாஸ் போயிட்டுருக்கு அப்படின்றதா இன்றைக்கி இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா கோஸ்ட் கார்டுக்கு அப்படின்னு தனி கிளாஸஸ் போயிட்டுருக்கு. பிஎஸ்எஃப் ஹெட் கான்ஸ்டபிள் மினிஸ்ட்ரியலுக்கு தனி கிளாஸஸ் போயிட்டுருக்கு. வரப்போகிற எஸ்எஸ்சி ஜிடியோட இங்கிலீஷ் கிளாஸ் தனி, தமிழ் கிளாஸ் தனியாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி வரப்போகிற அக்னிவீர் ஜிடி, ட்ரேட்ஸ்மேன், டெக்னிக்கல், நர்சிங் அசிஸ்டண்ட்டோட கிளாஸஸும் இங்கிலீஷில் தனி, தமிழ் தனியாக போயிட்டுருக்கு. தமிழ்நாடு போலீஸோட கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஆர்பிஎஃபோட கிளாஸஸ் போயிட்டுருக்கு. நேவி எம்ஆரோட கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஜிடியோட ஃபிசிக்கலும் தரமாக போயிட்டுருக்கு. அக்னிவீர் ஜிடி, ட்ரேட்ஸ்மேன், டெக்னிக்கலோட திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை ஏஆரோட ஃபிசிக்கலும் ஸ்டார்ட் பண்ணி தரமாக போயிட்டுருக்கு. இந்த கிளாஸஸில் உங்களில் யாராச்சும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு மறக்க வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.